படிச்ச பயிற்சி எடுத்த போலீஸ் அதிகாரிகளே விசாரணைக்கு கூட்டிட்டு வந்த ஒருத்தரை போலீஸ் ஸ்டேஷன்லயே அடிச்சு கொடூரமா கொன்னு இருக்காங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்ட எஸ்ஐ இப்போ டிஎஸ்பி ஆகிட்டார், இன்னொருத்தர் இன்ஸ்பெக்டர் ஆகிட்டார். மத்தவங்களும் ரிட்டையர் ஆகி நிம்மதியா இருந்திருக்காங்க. சின்ன பிள்ளைங்களோட நீதி கேட்டு போராடின கிருஷ்ணம்மாளுங்கிற ஒரு பெண்ணோட 25 வருஷ போராட்டத்துக்கு இப்போதான் ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. சட்டம் படிச்ச அதிகாரிகளால எப்படி இப்படி கொடூரமா நடந்துக்க முடிச்சது? அவங்களோட குற்ற உணர்ச்சி அவங்கள ஒண்ணுமே செய்யலையா? இத பத்தி விரிவா தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனுஷனுக்கு நாம செஞ்சது சரியா தப்பான்னு யோசிச்சு பார்க்கற ஒரு சூப்பரான பவர் இருக்கு. சரின்னு மனசுக்கு பட்டுட்டாலே நமக்கு ஒரு உற்சாகம் வந்துடும், நல்ல எண்ணமெல்லாம் வரும். நல்ல எண்ணம் வந்துட்டா நல்ல செயலைத்தான் செய்வோம். அதனால நாம மேல மேல போய்கிட்டே இருப்போம். தப்பு செஞ்சுட்டா மனசு உறுத்தும், ஒரு குற்ற உணர்ச்சி வரும், கெட்ட எண்ணம் மனசை ஆக்கிரமிச்சிரும். அது நம்ம முன்னேற்றத்தையே தடுத்து நிறுத்திரும். இப்படி நடக்கிறது தான் மனுஷ இயல்பு. தப்பு செஞ்சுட்டா மனசு உறுத்துற ஒரு மனுஷனால கண்டிப்பா கொடூரமான காரியத்தையெல்லாம் செய்ய முடியாதுன்னு நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனா என்னோட அந்த நம்பிக்கை பொய்த்து போன ஒரு நேரம் வந்துச்சு. தூத்துக்குடி பக்கத்துல அலங்காரத்தட்டு கிராமத்துல இருந்த கிருஷ்ணம்மாளோட வாக்குமூலத்தை கேட்கிற யாருக்குமே மனசுல ஒரு மாதிரி ஆயிடும். ஒரு பக்கம் மனுஷன் அவன் சேரதை யோசிச்சு பார்க்க முடியும், நல்ல எண்ணத்தை வளர்த்துக்க முடியும்னு நாம நம்புறோம். ஆனா இன்னொரு பக்கம் அதிகார திமிர்ல மனுஷத்தன்மையே இல்லாம சிலர் நடந்துக்க முடியும்னு கிருஷ்ணம்மாளோட சாட்சியை நமக்கு சத்தமா சொல்லுது. அவங்களோட வாழ்க்கையில அதிகார துஷ்பிரயோகமும் மனிதாபிமானமே இல்லாத செயல்களும் ஒன்னாவே நடந்திருக்கு. கிருஷ்ணம்மாளோட கணவரை சித்திரவதை செஞ்ச அந்த போலீஸ்காரங்க என்ன மனநிலையில இருந்திருப்பாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க செஞ்ச செயல்களை எந்த வகையிலையும் நியாயப்படுத்தவே முடியாது. கிருஷ்ணம்மாளோட ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சாதாரண மனுஷனோட வலி நிறைஞ்ச அழுகுரலா தான் ஒலிக்குது. கணவரை பிடிச்சிட்டு போனதுல இருந்து அவர் உடம்புல இருந்த காயங்களை பார்த்தது வரைக்கும், போலீஸ் ஸ்டேஷன்லயே அவர் உசுறு போயிடும்னு சொன்னதுல இருந்து அவங்க கண்ணு முன்னாடியே கணவரை மாடிக்கு இழுத்துட்டு போய் சித்திரவதை செஞ்சது வரைக்கும் ஒவ்வொரு காட்சியும் மனசை போட்டு உலுக்குது. அப்போ எஸ்ஐயா இருந்து இப்போ டிஎஸ்பியா இருக்கிற ராமகிருஷ்ணனோட மனிதாபிமானமே இல்லாத பேச்சும் செயலும் அதிகாரத்தோட உச்சியில இருக்கும்போது யாரா இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய கொடூரனாவும் மாற முடியும்னு காட்டுது. கணவர் செட்டதுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா தேடி அலைஞ்ச கிருஷ்ணம்மாளோட தவிப்ப வார்த்தையால சொல்ல முடியாது. கணவருக்கு நடந்த கொடுமைக்கு ஒரே நாள்ல சாட்சியா மாறி போன அவங்க கிட்ட உன் புருஷன் ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டான்னு போலீஸ்காரங்க சொன்னது தப்ப எந்த அளவுக்கு மறைக்க முயற்சி செஞ்சிருக்காங்கன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது. சின்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவங்க பட்ட கஷ்டமும் பல வருஷமா நீதிக்காக அவங்க நடத்தின போராட்டமும் நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது. ஒரு கட்டத்துல அரசாங்கம் கொடுத்த நஷ்ட ஈட்ட கூட வேணான்னு அவங்க சொன்னது பணத்தை விட நீதிதான் முக்கியம்னு அவங்க உறுதியா நம்பியிருக்கலாம். இல்லைனா புருஷனை பறிகொடுத்த அந்த பொண்ணோட கடைசி கட்ட புறக்கணிப்பாக கூட இருக்கலாம். பதவியில இருக்கிறவங்க தங்களோட பொறுப்பை உணராம செயல்பட்டா என்ன நடக்கும் என்பதற்கு அவங்க ஒரு சாட்சி. மனுஷன் பகுத்தறிவு உள்ளவன், மனசாட்சி உள்ளவன்னு நாம நம்பினாலும் சில நேரத்துல அந்த நம்பிக்கைக்கே சவால் விடுற மாதிரி சம்பவங்கள் நடக்குது. கிருஷ்ணம்மாளோட நீதிக்கான போராட்டம் 25 வருஷத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துச்சு.
டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் உட்பட 9 பேருக்கு 2025 ஏப்ரல் மாசம் தூத்துக்குடி கோர்ட்டு ஆயுள் தண்டனையும் ஆளுக்கு 10,000 ரூபாய் அபராதமும் விதிச்சு உத்தரவு போட்டுச்சு. 1999ல நடந்த ஒரு சம்பவம் 24 வருஷமா கோர்ட்ல விசாரணையே நடக்காம கடைசியில 2024ல தூத்துக்குடி கோர்ட்ல விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு 2025 ஏப்ரல்ல தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒரு வெடிகுண்டு கேஸ்ல விசாரணைக்கு கூட்டிட்டு வந்து சட்டம் படிச்ச ட்ரைனிங் எடுத்த ஆபீசர்களே போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எப்படி ஒருத்தரை கொல்ல முடிஞ்சது? அவங்கள அந்த குற்ற உணர்ச்சி ஒண்ணுமே செய்யலையான்னு நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்தப்போ என் கூட வேலை பார்க்குற ரிப்போர்ட்டர், நான் மலைக்கு போறேன், எதுவும் மிஸ்ஸிங் இல்லாம பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போனாரு. அப்போதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். எல்லா குற்ற உணர்ச்சியில இருந்தும் இந்த மனுஷ பயல்களை காப்பாத்துறது இறை நம்பிக்கை ஒண்ணுதான் என்று.